அந்தரங்கம் Aanmeegam கனவு பலன்கள் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய நாள் 13/6/2025 வைகாசி 30 வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை 12:30 1:30, மாலை 4:30 5:30. கௌரி நல்ல நேரம் காலை 1:30 2:30, மாலை 6:30 7:30. இன்றைய நாள் 13/6/2025 வெள்ளிக்கிழமை அன்று தாலி கயிறு மாற்றலாமா என்றால் மாற்றக்கூடாது. யாரெல்லாம் இந்த நாளில் தாலி கயிறு மாற்றலாம்? ஒரே ஒரு காரணத்திற்காக மட்டும் இந்த நாளில் மாங்கல்ய கயிறு மாற்றிக்கொள்ளலாம். அதாவது உங்களுடைய தாலி கயிறு அருந்து விடும் நிலையில் இருக்குது அல்லது தாலி கயிறு அருந்து விட்டது என்று சொல்லும் பெண்கள் மட்டும் இந்த தினத்தில் தாலி கயிறை மாற்றிக்கொள்ளலாம். மற்றபடி மற்றவர்கள் நல்ல நாள் பார்த்து மாற்றிக்கொள்வதே உத்தமம். ஜூன் மாதம் தாலி கயிறு மாற்றுவதற்கு நல்ல நாள் குறித்த தகவலை நம்ம ஏற்கனவே பதிவு பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. தாலி கயிறு மாற்றும் போது கவனிக்க வேண்டிய விஷயங்களை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். வளர்பிறை நாட்களில் வர பஞ்சமி தசமி திதிகளாக வர நாட்கள் மிக சிறப்பான நாட்கள். அடுத்து தாலி கயிறு மாற்றுவதற்குரிய நல்ல நாட்கள் திங்கள், செவ்வாய், வியாழன். தாலி கயிறு மாற்ற உகந்த மாதம் சித்திரை, வைகாசி, ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை, மாசி. தாலி கயிறு மாற்ற உகந்த நேரம் பிரம்ம முகூர்த்த நேரமான 4:30 6 மணி மிக சிறப்பான நேரம். அதை தவிர்த்து அன்றைய நல்ல நேரம் பார்த்து மாற்றிக்கொள்வது நல்லது. நண்பகல் 12 மணிக்கு மேல் எக்காரணத்தை கொண்டும் மாங்கல்ய கயிறு மாற்றக்கூடாது. அடுத்து ஆடி 18, மாசி மகம், திருவாதிரை திருநாள், மீனாட்சி திருக்கல்யாணம் இது போன்ற தெய்வீகமான நாட்களில் தாலி கயிற்றை மாற்றிக்கொள்ளலாம். நாள், கிழமை, நட்சத்திரம், திதி இது போன்ற விஷயங்களை இந்த நாட்களில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.